வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். அரசியல் சாசனம் என்பது வெறும் ஆவணம் மட்டுமல்ல, மக்கள் நலனுக்கான அடிப்படை ஆதாரம் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். வேளாண் துறைக்கான நிதி ஒதுக்கீடு கடந்த பத்து ஆண்டுகளில் ஆறு மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு ராம்நாத் தாக்கூர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திறமை வாய்ந்த செஸ் வீரர் வீராங்கனைகளை உருவாக்க சிறப்பு அகாடமி உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி செல்லும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் இம்மாதம் முப்பதாம் தேதி தொடங்கப்படும் என்று மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் ஐந்தாவது நாளான இன்று இந்தியா முதல் இன்னிங்ஸில் இருநூற்று அறுபது ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இனி விரிவான செய்திகள். அரசியல் சாசனம் என்பது வெறும் ஆவணம் மட்டுமல்ல, மக்கள் நலனுக்கான அடிப்படை ஆதாரம் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். அரசியல் சாசன சட்டத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டையொட்டி நாடாளுமன்ற மாநிலங்களவையில் நடைபெற்ற விவாதங்களுக்கு பதிலளித்து பேசிய அவர், நாட்டின் ஜனநாயக வேர்களை வலுப்படுத்துவது அரசியல் சாசனம் என்று கூறினார். ஏழை மக்களின் நலனுக்கான திட்டங்களை வகுக்கவும் நாட்டை கட்டமைப்பதிலும் அரசியல் சாசனத்தின் பங்கு முக்கியமானது என்று அவர் தெரிவித்தார். பேச்சு சுதந்திரத்தை தடுப்பதற்கான முதலாவது அரசியல் சட்ட திருத்தம் காங்கிரஸ் ஆட்சியின் போது கொண்டுவரப்பட்டதை சுட்டிக்காட்டிய அவர், இதுபோன்ற பல்வேறு சட்ட திருத்தங்களை அக்கட்சி கொண்டு வந்திருப்பதாக குறை கூறினார். கடந்த பதினாறு ஆண்டுகளில் பிஜேபி ஆட்சியின் போது இருபத்தி இரண்டு முறை சட்ட திருத்தங்கள் கொண்டுவரப்பட்ட நிலையில் ஐந்தாண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் எழுபத்தி ஏழு சட்ட திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டதாக திரு அமித் ஷா தெரிவித்தார். தேர்தல் தோல்விக்கு பயந்து மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்களின் பதவிக்காலத்தை அதிகரிப்பதற்கான சட்ட திருத்தத்தையும் காங்கிரஸ் கொண்டு வந்ததை அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு ஜிஎஸ்டியை அமல்படுத்தியது, பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு அரசியல் சட்ட அந்தஸ்து வழங்குவது, பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு போன்றவற்றுக்காக சட்ட திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டதாக திரு அமித் ஷா பெருமிதம் தெரிவித்தார். முன்னதாக விவாதத்தை தொடங்கி வைத்து பேசிய அவை முன்னவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா, நாட்டு மக்கள் அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்கக்கூடிய ஜனநாயக சுதந்திரம் வழங்கும் வகையிலான சூழ்நிலையை மத்திய அரசு ஏற்படுத்தியிருப்பதாக கூறினார். முந்தைய காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் அரசியல் சாசன சட்டம் சிதைக்கப்பட்டதாக திரு ஜே பி நட்டா குற்றம் சாட்டினார். முன்னாள் பிரதமர் திரு ஹெச் டி தேவேகவுடா, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் திரு சுஷ்மிதா தேவ், திமுகவின் திரு வில்சன் ஆகியோரும் இந்த விவாதத்தில் பங்கேற்று பேசினர். பாதுகாப்பு தளவாடங்களை உற்பத்தி செய்யும் பொதுத்துறை நிறுவனங்கள் உலகத் தரத்திலான தொழில்நுட்பங்களை வழங்கக்கூடிய வகையில் நவீனப்படுத்தப்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற பாதுகாப்புத்துறை ஆலோசனைக் குழு கூட்டத்திற்கு தலைமை வகித்து அவர் பேசினார். பாதுகாப்புத்துறையில் புதிய பொதுத்துறை நிறுவனங்களின் பங்களிப்பு மற்றும் செயல்பாடுகள் குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. பாதுகாப்பு தளவாட உற்பத்தித் துறையில் இந்தியா சுயசார்பு எட்டுவதற்கு இந்த நிறுவனங்களின் நவீனத்துவம் அவசியம் என்று திரு ராஜ்நாத் சிங் அப்போது தெரிவித்தார்.
விவசாயிகளின் நலனுக்காக கடந்த பத்து ஆண்டுகளில் மத்திய அரசின் வேளாண் துறைக்கான நிதி ஒதுக்கீடு ஆறு மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு ராம்நாத் தாக்கூர் தெரிவித்துள்ளார். மக்களவையில் நேற்று இதனை தெரிவித்த அவர், நடப்பாண்டில் வேளாண் துறைக்கு ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதார நிதி, வேளாண் கட்டமைப்பு நிதி, பயிர் காப்பீடு போன்ற திட்டங்களுக்கு இந்த நிதி பயன்படுத்தப்படுவதாக திரு ராம்நாத் தாக்கூர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் திறமை வாய்ந்த செஸ் வீரர் வீராங்கனைகளை உருவாக்க தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலம் சிறப்பு அகாடமி உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சிங்கப்பூரில் நடைபெற்ற போட்டியில் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷுக்கு சென்னையில் நேற்று தமிழக அரசின் சார்பில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்ட ஐந்து கோடி ரூபாய்க்கான பரிசுத் தொகையை முதலமைச்சர் வழங்கினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் விளையாட்டுத்துறைக்கு அளிக்கப்பட்டு வரும் திட்டங்களை எடுத்துரைத்தார். நாற்பத்தி நான்காவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியை சென்னையில் நடத்தியது, மகளிர் டென்னிஸ் சாம்பியன், ஸ்குவாஷ் உலகக்கோப்பை போன்ற சர்வதேச போட்டிகளை நடத்தியதன் மூலம் தமிழகம் அனைவரின் பாராட்டுகளையும் பெற்றிருப்பதாக அவர் தெரிவித்தார். குகேஷின் இந்த சாதனையை பின்பற்றி இளைஞர்கள் செஸ் போட்டிகளில் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார்.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலம் செஸ் விளையாட்டுக்கென ஹோம் ஆஃப் செஸ் என்ற சிறப்பு அகாடமி உருவாக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி, விளையாட்டு ரெண்டிலையும் நம்ம தமிழ்நாடு இளைஞர்கள் சாதிக்கணும். தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் அதை மாணவர்களும் இளைஞர்களும் பயன்படுத்திக்கணும். வெற்றிக்காக சில நேரங்கள்ல செஸ் காயின்களை மிகவும் சக்தி வாய்ந்த ராணியை கூட தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். நாம விரும்பி நம்முடைய காய்களை விட்டு கொடுத்து வெற்றியை பெறுவோம். அது மாதிரி வாழ்க்கையில வெற்றி பெற, நம்முடைய லட்சியத்துல வெற்றி பெற நாம் எத்தகைய தியாகத்துக்கும் தயாராக இருக்கணும். வெற்றி தோல்வி முக்கியம் அல்ல, பங்கேற்கிறது தான் முக்கியம். பங்கேற்பதே பெரிய வெற்றி தான். எனவே போட்டி போடுங்க, நீங்க யாருன்னு காட்டுங்க. உழைப்பு தான் சாதனையாளர்களை உருவாக்குது. வாழ்க்கை உங்களுக்கு வைக்கிற ஒவ்வொரு செக்கும் ஒரு பாடம். எனவே வாய்ப்புகளை பயன்படுத்திக்குங்க, உழைப்பை செலுத்துங்க, வெற்றி பெறுங்க.
இந்நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின், முன்னாள் செஸ் சாம்பியன் விஸ்வநாதன் ஆனந்த் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தமிழகத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி செல்லும் மாணவிகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் இம்மாதம் முப்பதாம் தேதி தொடங்க இருப்பதாக மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் இத்திட்டம் தொடர்பாக நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், மகளிர் உயர்கல்வி பெறுவதை உறுதி செய்வதற்காக புதுமைப்பெண் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். மருத்துவர்கள், பொறியாளர்கள், அறிவியல் வல்லுநர்கள் என கல்வி அறிவு நிறைந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழக அரசு இந்த திட்டத்தை நிறைவேற்றி வருவதாக திருமதி கீதா ஜீவன் தெரிவித்தார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வெள்ள நிவாரண நிதியை மாநில அரசு உயர்த்தி வழங்க வேண்டும் என்று பாமக கௌரவ தலைவர் திரு ஜி கே மணி கேட்டுக் கொண்டுள்ளார். காஞ்சிபுரத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசு அறிவித்துள்ள இரண்டாயிரம் ரூபாய் நிவாரண உதவி போதுமானது அல்ல என்று கூறினார். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் வீடுகள் சேதமடைந்திருப்பதுடன் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பயிர்களும் பெருமளவு பாதிக்கப்பட்டிருப்பதாக திரு ஜி கே மணி தெரிவித்தார். இருவரிச் செய்திகள். காசாவில் நடைபெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை தீவிரமாக நடைபெற்று வருவதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்தியா உட்பட முப்பத்தி ஒன்பது நாடுகள் இலங்கைக்கு விசா இல்லாமல் பயணம் செய்யலாம் என அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் திரு விஜிதா ஹெராத் தெரிவித்துள்ளார். தொழில் முனைவோர், முதலீட்டாளர்கள், கொள்கை வகுப்பாளர்களை ஒன்றிணைக்கும் வகையிலான இந்தியா நேபாள் ஸ்டார்ட் அப் மாநாடு காத்மாண்டுவில் நேற்று தொடங்கியது. புதுதில்லியில் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள அறுபத்தி ஒன்பதாவது ரயில்வே வார விருது வழங்கும் விழாவில் தெற்கு ரயில்வேயைச் சேர்ந்த எட்டு ஊழியர்கள் விருது பெறுகின்றனர். தில்லி பாவனா தொழிற்பேட்டை பகுதியில் தொழிற்சாலை ஒன்றில் நேற்று நேரிட்ட தீ விபத்தில் ஆறு பேர் காயமடைந்தனர். தலைநகர் தில்லியில் காற்றின் தரம் நேற்றிரவு மிக மோசமான நிலையை எட்டியது. தரக்குறியீடு நானூற்று முப்பத்தி இரண்டாக பதிவானதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. திமுக தலைமை செயற்குழு கூட்டம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் என்று அக்கட்சி அறிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் புயல் மழையால் பெரிதும் பாதிக்கப்பட்ட ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி, மாத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு சிஆர்பிஎஃப் கமாண்டோ குழுவினர் நேற்று நிவாரணப் பொருட்களை வழங்கினர். கேரளாவிலிருந்து ஏற்றி வந்த மருத்துவ கழிவுகள் நெல்லை மாவட்டத்தில் கொட்டப்படுவதை அடுத்து தமிழக கேரள எல்லைப்பகுதியான தென்காசி மாவட்டம் புளியரை சோதனைச் சாவடியில் தீவிர சோதனை மேற்கொள்ளப்படுகிறது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வாக்காளர் சிறப்பு முகாமில் அளிக்கப்பட்ட விண்ணப்பங்களை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் நேற்று ஆய்வு செய்தார். ராமநாதபுரம் மாவட்டம் வேதாளை அருகே இலங்கைக்கு கடத்தவிருந்த பதப்படுத்தப்பட்ட நானூற்று ஐம்பது கிலோ கடல் அட்டைகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஐந்தாவது நாளான இன்று இந்தியா முதல் இன்னிங்ஸில் இருநூற்று அறுபது ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. பிரிஸ்பனில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஆஸ்திரேலியா தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியிருந்த நிலையில் மழை காரணமாக ஆட்டம் தடைபட்டுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான மகளிர் இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசியல் சாசனம் என்பது வெறும் ஆவணம் மட்டுமல்ல, மக்கள் நலனுக்கான அடிப்படை ஆதாரம் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். வேளாண் துறைக்கான நிதி ஒதுக்கீடு கடந்த பத்தாண்டுகளில் ஆறு மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு ராம்நாத் தாக்கூர் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் திறமை வாய்ந்த செஸ் வீரர் வீராங்கனைகளை உருவாக்க சிறப்பு அகாடமி உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி செல்லும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் இம்மாதம் முப்பதாம் தேதி தொடங்கப்படும் என்று மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் ஐந்தாவது நாளான இன்று இந்தியா முதல் இன்னிங்ஸில் இருநூற்று அறுபது ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.